வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இப்போது வந்து நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸும் ஆப்போசிட் பவர் எண்களும் நம்ம வந்து இப்போது பார்க்க போகிறோம். சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸ் நிறைய நம்பர்களுக்கு தெரியும். ஆப்போசிட் பவர் நம்பர்ஸையும் நம்ம கொண்டு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா, அதாவது ஆப்போசிட் நம்பருங்கிறத பொறுத்த வரைக்கும் நமக்கு இப்போது முன்னாடி ஒரு ரிசல்ட் வருதுன்னா அந்த ரிசல்ட்டுக்கு ஆப்போசிட் என்ன வரக்கூடிய நம்பர்ஸ் தான் இந்த நம்பர்ஸ் எல்லாமே. 1லேருந்து 0 முடிய நம்ம எடுத்திருக்கோம். அதே மாதிரி சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களும் நம்ம 1லேருந்து 0 முடிய நம்ம எடுத்திருக்கோம். 10 நம்பர்ஸுக்கும் இந்த நம்பர்ஸ் தான் பவர் நம்பர்ஸாக இருக்குது. அதாவது பவர் நம்பர்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து நம்ம பவர் நம்பர் மெத்தேடை வச்சு தொடர்ந்து வந்து வின்னிங் நம்பர் எடுக்க முடியும். அதிகமாக பார்த்திங்கன்னா சைட்டாக வரக்கூடிய பவர் எண்ணில் இருந்தும் சரி, ஆப்போசிட் பவர் எண்களில் இருந்தும் சரி, நமக்கு கண்டிப்பாக இதில் ஒரு நம்பர் இதில் ஒரு நம்பர் வந்துடும். இதை மேட்ச் பண்ணியும் நம்ம எக்ஸ்ட்ரா ஒரு நம்பர் எடுத்து பாக்ஸு வச்சாலுமே ஃபுல் வின்னிங் வந்து கண்டிப்பாக எடுத்துடலாம். எல்லா நம்பர்களும் தொடர்ந்து வாட்ச் பண்ணி பாருங்கள். இந்த ஒரு மெத்தேடை வந்து நீங்கள் எல்லா நம்பர்ஸுக்குமே எடுத்துக்கலாம். கேரளா லாட்ரிக்கு மட்டும்தானா அப்படிங்கிறது கிடையாது, டியருக்கும் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா இப்போ வந்து டியர் லாட்ரி வந்து நிறைய நம்பர்கள் விளையாடுறீங்க. டியருக்கும் இந்த மெத்தேடு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டியருக்கும் பாஸ் ஆகும். எந்த ஒரு லாட்ரியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மெத்தேடு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பயன்படுத்திக்காங்க. அதே மாதிரி நம்ம வந்து பவர் நம்பரை பொறுத்த வரைக்கும் சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸை இப்போது பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா 1க்கு, அதாவது 0வுக்கு பவர் 5, 5க்கு பவர் 0, 1க்கு பவர் 6, 6க்கு பவர் 1, 2க்கு பவர் 7, 7க்கு பவர் 2, 3க்கு பவர் 8, 8க்கு பவர் 3, 4க்கு பவர் 9, 9க்கு பவர் 4, 5க்கு பவர் 0, 0க்கு பவர் 5, 6க்கு பவர் 1, 1க்கு பவர் 6, 7க்கு பவர் 2, 2க்கு பவர் 7, 3க்கு பவர் 8, 8க்கு பவர் 3, 9க்கு பவர் 4, 4க்கு பவர் 9. இது வந்து சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர். பவர் நம்பரை பொறுத்த வரைக்கும் சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸ்லேருந்து அதிகமாக கேரளா லாட்ரிக்கு எந்த நம்பர்ஸு சைட்டாகவே அதிகமாக பாஸ் ஆகும் அப்படிங்கிறத இப்போது நம்ம பார்க்கலாம். சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களை பொறுத்த வரைக்கும் 0வுக்கு 5, 5க்கு 0ங்கிறது வரும். 1க்கு 6, 6க்கு 1ங்கிறதும் நமக்கு எல்லா ரிசல்ட்டுக்கும் வரும். அதே மாதிரி 0வுக்கு பவர் 5, 5க்கு பவர் 0ங்கிறதும் எல்லா ரிசல்ட்டுக்கும் வரும். நமக்கு கேஎலை பொறுத்த வரைக்கும் 3க்கு 8, 8க்கு 3ங்கிறதும் அதிகமாக அடிப்பாங்க. நீங்கள் ரிசல்ட்டு கரெக்டாக வாட்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பயன்படுத்துங்க, இல்லாட்டி வேண்டாம், ஒரு கெஸ்ஸிங்காக எடுத்துக்காங்க அப்படின்னு சொல்லி தான் இந்த நம்பர்ஸ் வந்து நான் எடுத்திருக்கேன்.
5க்கு 0, 0வுக்கு 5, 6க்கு 1, 1க்கு 6. இந்த 5 நம்பர்ஸும் தான் சைட்டாக வரக்கூடிய எண்கள்லேருந்து அதிகமாக வந்து பாஸ் ஆகும். ப்ளே பண்ணக்கூடிய நம்பர்கள் சைட்டாக வரக்கூடிய நம்பர்ஸ்லேருந்தும் ஆப்போசிட் பவர் நம்பர்ஸ்லேருந்தும் எப்படி வின்னிங் எடுக்கிறதுங்கிறத தான் நம்ம இப்போது நம்ம சேனலில் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய நம்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விடுங்க, உங்கள் நம்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. ரெகுலராக பார்த்தீங்கன்னா நான் ஹார்டு ஒர்க் பண்ணியும் பெஸ்ட்டு நம்பர்ஸாகவும் தொடர்ந்து நம்ம சேனலில் வந்து நான் கொடுத்துக்கிட்டு வர்றேன். நம்ம சேனலை ரெகுலராக வாட்ச் பண்ணக்கூடிய அனைத்து நம்பர்களுக்குமே தெரியும் எந்த அளவுக்கு ஹார்டு ஒர்க் பண்ணி நம்ம கெஸ்ஸிங் கொடுக்குறோங்கிறது. இப்போது நம்ம ஆப்போசிட் பவர் நம்பர்ஸை வச்சு எப்படி நம்ம வின்னிங் எடுக்கிறதுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். 1லேருந்து 0 முடிய நமக்கு ஆப்போசிட் நம்பர் எந்த மாதிரி நம்பர்ஸ் இருக்குதுங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போது ஆப்போசிட் நம்பரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 1க்கு 4, 4க்கு 1, இதெல்லாம் வந்து அதிகமாக வந்து நமக்கு ஆப்போசிட் நம்பரில் ரிசல்ட்டாக வந்துக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து வாட்ச் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பயன்படுத்துங்க. இதுதான் நமக்கு ஆப்போசிட் எண்ணாகவும் இருக்குது நமக்கு. இப்போது 1ஆம் நம்பர் ரிசல்ட் வந்துச்சுன்னா அடுத்தபடியாக 4 வரும், 4 வந்துச்சுன்னா அடுத்தபடியாக 1 வரும். அதே மாதிரி தான் 2 வந்துச்சுன்னா 5 வரும், 5 வந்துச்சுன்னா 2 வரும். இதுதான் நமக்கு ஆப்போசிட் எண்ணாக இருக்குது. அதே மாதிரி 3க்கு 6, 6க்கு 3, இது வந்து ஆப்போசிட் எண்ணாக இருக்குது. அதிகமாக வந்து ரிசல்ட் வந்து நமக்கு கிடைக்கிறது கிடையாது இந்த 3க்கு 6, 6க்கு 3ங்கிறது. மற்றபடி பார்த்திங்கன்னா 4க்கு 7, 7க்கு 4ங்கிறதும் நமக்கு ரிசல்ட்டில் அதிகமாக வரும். வாட்ச் பண்ணி பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பயன்படுத்திக்காங்க. 3க்கு 5க்கு 8, 8க்கு 5ங்கிறது அடுத்தடுத்து ரிசல்ட்டில் வரும். நீங்கள் நல்லா வாட்ச் பண்ணுற அனைத்து நம்பர்களுக்குமே தெரியும். 5க்கு 8, 3க்கு 5க்கு 8, 8க்கு 3ங்கிறது அதிகமாக நமக்கு ரிசல்ட்டில் கிடைக்கும். அதனால் 5க்கு 8ங்கிறது எடுத்துக்காங்க, 8க்கு 5ங்கிறதும் எடுத்துக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு 6க்கு 9, 9க்கு 6ங்கிறதும் நமக்கு ரிசல்ட்டாக கிடைக்கும். 7க்கு 0, 0வுக்கு 7, 8க்கு 1, 1க்கு 8, 9க்கு 2, 2க்கு 9, 0வுக்கு 3, 3க்கு 0. இந்த நம்பர்ஸும் அதிகமாக வரும். இதில் நம்ம அதிகமாக வரக்கூடிய நம்பர்ஸ் எல்லாம் நான் மார்க் பண்ணி கொடுக்குறேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா பயன்படுத்துங்க, இல்லாட்டி வேண்டாம், ஒரு கெஸ்ஸிங்காக எடுத்துக்காங்கன்னு சொல்லி தான் இந்த நம்பர்ஸ்லாம் நான் வந்து கொடுக்குறேன்.
1க்கு 4, 4க்கு 1ங்கிறதும் நமக்கு ரிசல்ட்டில் அதிகமாக கிடைக்கும். 2க்கு 5, 5க்கு 2ங்கிறதும் அதிகமாக வரும். 4க்கு 7, 7க்கு 4ங்கிறதும் அதிகமாக வரும். 5க்கு 8, 8க்கு 5ங்கிறதும் நமக்கு அதிக ரிசல்ட்டில் கிடைக்கும். 9க்கு 2, 2க்கு 9ங்கிறதும் அதிக ரிசல்ட்டில் கிடைக்கும். 0க்கு 3, 3க்கு 0ங்கிறதும் அதிகமாக நமக்கு பாஸ் ஆகிட்டு வரக்கூடிய நல்ல ஒரு மெத்தேடு தான். எல்லா நம்பர்களுமே இந்த பவர் நம்பர்ஸை வச்சு நல்ல ஒரு வின்னிங் வந்து எடுக்க முடியும். தொடர்ந்து பயன்படுத்துங்க. 100% வின்னிங் வந்து கண்டிப்பாக எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம முன்னாடி நாள் வந்திருந்த ரிசல்ட்டு வந்து என்னங்கிறது உங்களுக்கே தெரியும். அதாவது வெள்ளிக்கிழமை நடந்த ட்ராவுக்கு வந்த ரிசல்ட்டு 5 5 5ன்னு ரிசல்ட் வந்திருக்கு நமக்கு. கேரளா லாட்ரிக்கு ட்ரிபிள் 5 அடிச்சிருக்காங்க. இப்போது நம்ம இதுக்கு ஆப்போசிட் பவர் நம்பர்ஸையும் நம்ம பார்க்கலாம், சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர்ஸையும் நம்ம இப்போது பார்க்கலாம். இப்போது பார்த்திங்கன்னா நமக்கு நான் மார்க் பண்ணி கொடுக்குறேன், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் பயன்படுத்துங்க, இல்லாட்டி வேண்டாம். 5க்கு 8ங்கிறது அதிகமாக ரிசல்ட்டில் கிடைக்கும். 5க்கு 0ங்கிறதும் அதிகமாக ரிசல்ட்டில் கிடைக்கும். 2க்கு 5ங்கிறது நமக்கு 5க்கு 2ங்கிறத இப்படி எடுத்துக்கலாம். அப்போது நமக்கு சனிக்கிழமை பார்த்திங்கன்னா கார்னியா ட்ரா வந்து நடைபெறுது. இந்த ட்ராவுக்கு வந்து நமக்கு என்ன நம்பர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். 15ஆம் தேதி 6வது மாதம் 2024 நடைபெறக்கூடிய ட்ராவுக்கு நமக்கு சைட்டாக வரக்கூடிய பவர் நம்பர் நமக்கு 0, ஆப்போசிட் எண் 2, 8. இதிலிருந்து நமக்கு 2 நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு வந்து இருக்குது. ஏன்னா முன்னாடி நாள் வந்த ரிசல்ட்டு வந்து டபுள்ஸாக அடிச்சிருந்தாங்க. டபுள்ஸாக அடித்தது ட்ரிபிள்ஸ் வந்துருந்துச்சு. ட்ரிபிள்ஸாக அடித்ததுனால வந்து இந்த பவர் நம்பர்ஸு ஆப்போசிட் எண்ணையும் சைட்டாக வரக்கூடிய எண்ணையும் மேட்ச் பண்ணி தான் இந்த ஒரே நம்பர் வந்து நான் பாக்ஸு நம்பராக கொடுக்குறேன். 0 28 பாக்ஸில் எடுத்துக்கலாம், வர்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. இது அப்படியே ஃபுல் ரிசல்ட்டாகவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதிலேருந்து 2 நம்பர் வர்றதுக்கு வாய்ப்பு வந்து இருக்குது. இப்போது நம்ம சைட்டாக வரக்கூடிய எண்ணிலேருந்து ஒரு நம்பரும் ஆப்போசிட் எண்ணிலேருந்து ஒரு நம்பரும் நம்ம கொடுக்கையில் வந்து ஆல் போர்டு வந்து நான் 2ஐயும் 0வையும் கொடுக்குறேன். கண்டிப்பாக சொல்லுறேன், நமக்கு சனிக்கிழமை நடக்கக்கூடிய ட்ராவுக்கு 100% ஸ்ட்ராங்கான நம்பராக 2ம் 0வும் வர்றதுக்கு வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. மேட்ச் பண்ணி வைங்க, கண்டிப்பாக வந்து வின்னிங் எடுக்கலாம். பார்த்தீங்கன்னா எல்லா நம்பர்களும் மேட்ச் பண்ணி விளையாடுங்க.
15ஆம் தேதி 6வது மாதம் 2024 சனிக்கிழமை நடைபெறக்கூடிய கார்னியா ட்ராவுக்கு 2 0 ஆல் போர்டு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. 208ங்கிறத நீங்கள் பாக்ஸில் வைக்கலாம். ஸ்ட்ராங்கான நம்பராக வந்திருக்கு. 100% பெஸ்ட்டு நம்பராக எடுத்துக்கலாம். அதே மாதிரி எல்லா நம்பர்களுமே இந்த பவர் நம்பர்ஸ் பார்த்தீங்க, இதை அப்படியே ஒரு க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்காங்க, உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆப்போசிட் பவர் எண்களும் சைட்டாக வரக்கூடிய பவர் எண்களும் நம்ம பார்த்தோம். நம்ம கெஸ்ஸிங்கையும் நீங்கள் எடுக்கக்கூடிய நம்பர்ஸையும் மேட்ச் பண்ணி விளையாண்டா கண்டிப்பாக 100% ரெகுலராக வின்னிங் எடுக்க முடியும். முடிஞ்ச அளவுக்கு நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி தான் ரெகுலராக வந்து நான் கெஸ்ஸிங் கொடுக்குறேன். உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு ஓப்பனாகவே நம்ம கெஸ்ஸிங் கொடுத்துக்கிட்டு வர்றோம்னு. தொடர்ந்து வாட்ச் பண்ணக்கூடிய நம்பர்கள் எல்லா நம்பர்களுமே சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் நம்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அதே மாதிரி உங்களுக்கு என்ன நம்பர் ப்ளே பண்ணணும்னு தோணுதோ அந்த நம்பர்ஸை மட்டுமே ப்ளே பண்ணுங்கள். நம்ம கொடுக்குறது வந்து ஃபுல்லாகவே கெஸ்ஸிங்காக மட்டும்தான் கொடுக்குறோம். அதே மாதிரி இதுதான் நம்பர் அப்படிங்கிறது யாராலையுமே வந்து சொல்ல முடியாது. நல்லா வாட்ச் பண்ணுங்கள். நம்ம ஃபுல்லாகவே வந்து கெஸ்ஸிங்காக மட்டும்தான் ரெகுலராக கொடுக்குறோம். இது வந்து ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான், கன்ஃபார்ம் கிடையாது. எந்த மாதிரி நம்பர்ஸ் எல்லாம் நமக்கு வருதுங்கிறத நான் ஃபுல்லாகவே வந்து ஓப்பனாகவே நான் வந்து சொல்லிடுவேன், உங்களுக்கே தெரியும். நம்ம கொடுக்கக்கூடியது வந்து ஒரு கெஸ்ஸிங் மட்டுமே, கன்ஃபார்மாக யாரும் எடுத்துக்க வேண்டாம். உங்களுக்கு வந்து என்ன நம்பர் ப்ளே பண்ணணும்னு தோணுதோ அந்த நம்பர்ஸை மட்டுமே ப்ளே பண்ணுங்கள். இது வந்து ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான், கன்ஃபார்ம் கிடையாது. அதே மாதிரி யாராலையுமே வந்து இந்த நம்பர் தான் வரும் அப்படின்னு சொல்லி யாருமே வந்து கொடுக்க முடியாது. ஏன்னா யாருக்குமே வந்து தெரியாது இந்த நம்பர்ஸ் தான் வரும் அப்படிங்கிறது. அதாவது வந்து இதெல்லாம் வந்து ஒரு கணிப்பு மட்டும்தான். இப்போது இந்த நம்பர் வந்திருக்குதுன்னா இந்த நம்பருக்கு அப்புறம் அடுத்தபடியாக இந்த மாதிரி நம்பர்ஸ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி நம்ம நம்பர்ஸ் மட்டும்தான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்க முடியுமே தவிர இதுதான் வரும் அப்படின்னு சொல்லி 3 நம்பருங்கிறது யாராலையுமே கொடுக்க முடியாது. நான் வந்து 100% சொல்லுறேன். அதே மாதிரி நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து ரெகுலராக வாட்ச் பண்ணி எந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் அடுத்தடுத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம மேட்ச் பண்ணி ரெகுலராக வந்து நம்ம கெஸ்ஸிங் கொடுக்குறோம். இப்போது 30 நாள் நம்ம கெஸ்ஸிங் கொடுக்குறோம்னா நம்ம கொடுக்கக்கூடிய கெஸ்ஸிங்லேருந்து ஆல் போர்டு வந்து 25 நாள் வந்து பாஸ் ஆயிரும், உங்களுக்கே தெரியும். ஏபிபிசிஎஸ்சிலையும் நம்ம 30 நாள் கொடுக்குறோம்னா 15 நாளாவது பாஸ் ஆயிடுது. 3 நம்பர் வின்னிங் வந்து நம்ம பார்த்திங்கன்னா மாதத்தில் ஒரு 4 வின்னிங் 3 வின்னிங்காவது நம்ம கொடுத்துட்றோம். ரெகுலராக வாட்ச் பண்ணக்கூடிய நம்பர்கள் உங்களுக்கே தெரியும். உங்களுடைய கணக்கில் என்ன நம்பர் ப்ளே பண்ணணும்னு தோணுதோ அந்த நம்பர்ஸை மட்டுமே ப்ளே பண்ணுங்கள். கன்ஃபார்ம் வின்னிங் நம்பருங்கிறது கண்டிப்பாக யாராலையுமே கொடுக்க முடியாது. இதை எல்லா நம்பர்களுமே வாட்ச் பண்ணிக்காங்க. ஏன்னா நிறைய நம்பர்கள் வந்து கன்ஃபார்ம் வின்னிங் நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய நம்பர்கள் போய் ஏமாந்துடுறீங்க. அந்த மாதிரி யாரும் தயவு செஞ்சு ஏமாந்துடாதீங்க. உங்களுக்கு என்ன நம்பர் வந்து ப்ளே பண்ணணும்னு தோணுதோ அந்த நம்பர்ஸை மட்டுமே ப்ளே பண்ணுங்கள். 100% வந்து வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ரெகுலராக ஹார்ட் ஒர்க் பண்ணி கெஸ்ஸிங்கிறது நம்ம ஃபுல்லாக கொடுக்குறோம். நம்ம சேனலை இது வரைக்கும் வாட்ச் பண்ண அனைத்து நம்பர்களுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.